அரணம் பொருள் என்று அருள் ஒன்றிலாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாலடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்ய பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னம் தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம் பால் சென்று இழிவு பட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரே நித்தம் நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உன்னாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவதொன்றில்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்திவ் உலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பா என்ற நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன்றன் மெய்யருளே. அருணா புயத்தும் என் சித்தா புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணா புயமுலை தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணா புயமும் வதனா புயமும் கராம் புயமும் சரணா புயமும் அல்லாற் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பெரிதில்லை ஈதலது என்றுன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும். அஞ்சம் பூமிக்கு அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடுமே பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய் தலையே. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம். பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தங்க சிலை கொன்று தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கண் கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.
வீணே பலிகவர் தெய்வங்கள் பாற்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசம் அன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற் காமன் அங்கம் தகனமும் செய்த தவ பெருமாற்கு தடக்கையும் செம் முகனும் முன் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினை ஏன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுமின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை கோலம் கோத்திரம் கல்வி குணங்குன்றினாலும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
கண் களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் வயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம் பெருமாட்டி தன் பேரழகே. அழகுக்கு ஒருவரும் உவாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதா புயல்தாள் பனிமாமதியின் குழவி திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காணிரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்ச பானம் தனு கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடைய நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயன் என்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பக தருவின் நிழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே.
குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி வண்டுகின்றேன். வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெயில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலாம் வைரவி மண்டலி மாலினி சோழி வராகி என்றே செய்ரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிரமவல்லி அணிதரல கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தே என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவ தம்மோடு என்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கலிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. அனங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனதுனதென்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறி ஒன்றிலேன் என் கண்ணி வைத்த பேரலியே. அலியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளுந்தோறும் கலியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் வீடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே.
விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும். பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ் சடையாளை வஞ்சக நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு என்னை நீ படையாளை உங்களையும் படையாவண்ணம் பாத்திருமே. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் குமமுலையும் முலைமேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதிதகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும் போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின்திரு மூர்த்தியந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படியொரு பாகம் கொண்டு ஆளும் பரபரையே. பரமென்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ள தகாது தரியலர்த்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில்லயன் சிரமொன்று செற்ற கையானிடபாகம் சிறந்தவளே.
சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வர வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லியம் மார்த்தெழ வெண்பகடூரும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே. நகையே இந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகன் முடிவில்லந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழும் அடியார் விழி நீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவு இழந்து சுரும்பி களித்து மொழி தடுமாறி முன் சொன்னதெல்லாம் தரும் பித்தராவ என்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் என்று உள்ள எல்லாம்.
அன்றே உனதென்று அளித்து விட்டே அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமள வல்லியை அல்லியம் தாமரை கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதம் இலாலை எழுதரிய சாமளமேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமலமும் தொழுவார் எழுவாருக்கும் ஆதிபரே. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதேர் பிரமன் போராரி மூராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே. மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரத தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புக அறியாமட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீத அன்னமாம் கையிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. குழையை தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழைய பொருதிரள் வேரி அம்பானமும் விண்ணகையும் உழையை பொருகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் போநிறத்தாலை புவியடங்க காத்தாலை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஓம் சக்தி.